தற்காலிகமாக போர் நிறுத்தம் அப்படிங்கிற செய்தி இப்போது வந்திருக்கிறது. இந்தியாவும் பாகிஸ்தானும், இந்திய இராணுவ அதிகாரிகளும் பாகிஸ்தான் இராணுவ அதிகாரிகளும் டெலிஃபோன் மூலமாக பேசிய பேச்சின் அடிப்படையில் தற்காலிகமாக யுத்தம் நிறுத்தப்பட்டு மீண்டும் மே 12ஆம் தேதி 12 மணி அளவில் அடுத்த முடிவு எடுக்கப்படும் என்று இருதரப்பினரும் பேசி முடிவெடுத்திருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. நல்ல செய்தி. இருந்தாலும் பாகிஸ்தானுக்கு முழுமையாக பாடம் கற்றுக் கொடுத்துவிட்டு இந்த போர் நிறுத்தம் வந்திருந்தால் நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்போம். பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரை நாம் மீட்டு விட்டு இந்த போர் நிறுத்தம் வந்திருந்தால் நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருக்கலாம். இருந்தாலும் இராணுவ தளபதிகள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதை நம்ம ஒத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். காரணம், அவர்களுக்கு பல விஷயங்கள் தெரியும். இந்நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்க இந்தியாவுக்கு, நிறுத்திடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா முன்னாடியெல்லாம் எவ்வளவு சண்டை போட்டாலும் கண்டுக்க மாட்டான். அமெரிக்காவுக்கும் வியட்நாமுக்கும் வருஷக்கணக்கில் சண்டை நடந்துக்கிட்டு இருந்தது. உலகத்தில் எவனும் கண்டுக்கலை. ஆனால் இன்றைக்கி எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒருத்தரை நம்பி இன்னொருத்தர் இருக்கான். வர்த்தகம் இன்னொரு நாடு, போர் வந்தால் போச்சே பெட்ரோல் பஞ்சம் வந்துருமேன்னு பயப்படுறான். போர் வந்தால் போச்சே விலைவாசி ஏறிடுமேன்னு பயப்படுறான். போர் வந்தால் வர்த்தகம் பாதிக்குமே, இப்போ சைனா பயப்படுறான், இவங்க போர் செஞ்சிங்கன்னா நம்ம வர்த்தகம் போயிருமேடான்னு. அமெரிக்கா பயப்படுறாங்க. இவங்க இந்தியா பெரிய நாடு, பெரிய வர்த்தகம் நடக்குது, போர் வந்தால் பாதிக்குமென்னு ஒவ்வொருத்தரும் பயப்பட ஆரம்பித்து இந்தியாவிற்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து கொண்டு இருக்காங்க, நிறுத்திடுங்க நிறுத்திடுங்கன்னு. அதன் அடிப்படையில் ஒரு வேளை நிறுத்தியிருக்கலாம், போர் நின்றிருக்கலாம். ஆனால் இந்த போருக்கு மூலம் ஒரு நிரந்தர தீர்வு வந்தால்தான் நம் நாட்டுக்கு நல்லது அப்படிங்கிறத. அடுத்தது இஸ்ரேலின் டெக்னாலஜி, வான்வெளி பாதுகாப்பு. உள்ளதிலேயே நாடுகளிலேயே உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்த ஆயுதங்களை, சக்தி வாய்ந்த இவங்களை ஏவுகணைகளை நம்ம உருவாக்கி நம்ம வாங்கியிருந்தோம். ஆனால் சைனாவுடைய ஆயுதத்தை தான் இவங்க முழுமையாக நம்பினார்கள் பாகிஸ்தான். இப்போ பல சீனாவிலிருந்து வாங்கப்பட்ட ஏவுகணைகள் உடைக்கப்பட்டு தடுக்கப்பட்டு விழுந்து நொறுங்கி கிடக்கு.
ஆக இந்த போரில் வெளிவந்த இன்னொரு ரகசியம் என்னென்னா, சீனா உருப்படி இல்லாத ஆயுதங்களை எல்லாம் பாகிஸ்தானுக்கு கொடுத்து பணமாக்கி இருக்கிறார்கள் என்ற உண்மையை பாகிஸ்தான் உணர்ந்திருக்கிறார்கள். எப்போதுமே சீனா பொருட்கள் வந்து விலை கம்மியாக இருக்கும், குவாலிட்டி இருக்காது. இதில் சொல்லுவாங்க யூஸ் அண்ட் த்ரோ, உபயோகிச்சுட்டு தூக்கி போடணும். இதுதான் சைனா பொருட்கள். அது இந்த சைனா பொருட்கள் எப்படி இருந்ததோ, ஆனால் சைனா என்ன பண்ணுவான், தனக்கு வச்சுக்கிறத நல்ல ஆயுதங்களை வைத்து விடுவான். வெளிநாடுகளுக்கு விற்கும்போது ஒன்றுக்கும் லாயக்கில்லாத ஆயுதங்களை கொடுத்து ஏமாற்றி விடுவார்கள் அப்படிங்கிறது. இதில் விழுந்து கிடந்த, சுடப்பட்டு தாக்கப்பட்டு விழுந்து கிடந்த ஏவுகணைகள் எல்லாம், பாகிஸ்தானின் ஏவுகணைகள் எல்லாம் சைனாவிலிருந்து வாங்கப்பட்டவை. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம மிலிட்டரியை பாராட்டணும், நம்ம அரசியல்வாதிகளை பாராட்டணும். இப்போ ராகுல் காந்தி இருந்தார், அப்போ பார்த்து போஃபார்ஸ் அப்படின்னு சொல்லி பீரங்கிகளை வாங்கினாங்க. அதில் மிகப்பெரிய ஊழல் நடந்ததாக செய்தி வந்து அது பெரிய பிரச்சனையாச்சு. போஃபார் ஆயுதம், நம்ம நாட்டுக்கு வாங்குகிற ஆயுதத்தில் போய் ஊழல் பண்ணலாமா? அப்போ இராணுவத்துடைய இது என்ன ஆகும்? இராணுவத்தோடு வந்து இதுவே இல்லாமல் போயிருமே, பலமே குறைஞ்சி போயிருமே. எதில் ஊழல் பண்ணுறதுங்கிறது நம்ம யோசிக்க வேணாமா? அதனால் நம்ம அரசியல்வாதிகளை எதில் பாராட்டணும்? இராணுவ தளவாடங்களை வாங்கும்போது அதில் எந்த லஞ்சமும் இல்லாமல் தரமான இராணுவ தளவாடங்களை இந்தியா வாங்கி இருக்கிறது. பிரான்ஸ்லேருந்து வாங்கியிருக்கான், ரஷ்யாட்டிலேருந்து வாங்கியிருக்கான், சக்தி வாய்ந்ததை இஸ்ரேல்கிட்டேருந்து கொண்டு வந்திருக்கான். உள்நாட்டில் உருவாக்குனதும் ஒரு சக்தி வாய்ந்த இவங்களை உபயோகிச்சு உருவாக்கியிருக்காங்க. பாகிஸ்தான் சீனாவை நம்பினான். தரமில்லாத ஒரு ஆயுதங்களையும் தரமில்லாத யுக்திகளையும் தரமில்லாத போர் விமானங்களையும் வாங்கி வான்வெளி பாதுகாப்பிலையும் பாதுகாப்பில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்ததுக்கு காரணமே தரமற்ற பொருட்களை பாகிஸ்தான் வாங்கி இருக்கிறார்கள். நல்ல வேளை நமது அரசியல்வாதிகள் தலையிடாமல் இராணுவ அதிகாரிகளின் பரிந்துரையை ஏற்று மிகச்சிறந்த இராணுவ ஆயுதங்களையும் இராணுவ யுக்திகளையும் நமது இராணுவத்தில் சேர்த்திருக்கிறார்கள் என்பது நாமெல்லாம் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அதற்கடுத்த விஷயம், போர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஜோசியம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் ஜோசியம் சொல்கிறாங்க. பெரிய வேடிக்கை என்னென்னா, நம்ம ஜோசியர்கள் இருக்காங்களே எல்லாத்துக்கும் ஜோசியம் சொல்கிறாங்க. அதாவது ஜோசியம் அப்படிங்கிறது வந்து ஒருத்தர் பிறந்த நேரம், ஒருத்தர் பிறந்த நாள், ஒருத்தர் பிறந்த நட்சத்திரம், இது மாதிரி பல விஷயங்களை வச்சு தான் சொல்லுவாங்க. தனி மனிதர்களுக்கு தான் ஜோசியம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஜோசியக்காரங்கெல்லாம் வந்து நாட்டுக்கே சொல்கிறாங்க, உலகத்துக்கே சொல்கிறாங்க. என்னமோ இதுபடி தான் நடக்கும். ஒரு நாட்டுக்கு வந்து பிறந்த நேரம் பிறந்த இதை எப்படி கணிப்பாங்க? கணிக்கிறதுனா ஒருத்தன் சொல்கிறான், 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதான், நள்ளிரவு. அந்த தேதியை வச்சு இந்தியாவுக்கே ஜாதகம் எழுதிட்டான் நம்மால்.
இது மாதிரி அப்போ அதுக்கு முன்னாடி இந்தியா இல்லையா? இல்லை, பிறந்த இது அது இந்தியா உதித்த நாள், சுதந்திரம் அடைஞ்சது தான் பிறந்தது மாதிரி. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் பார்லிமெண்ட்டு எலெக்ஷன் தான் சொல்கிறான், இத்தனை சீட்டு வருமா, இத்தனை சீட்டெல்லாம் எப்படியா ஜோசியத்தில் தெரியும்னா என்னத்தை அடித்து விட்டுக்கிட்டு இதை இது பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜோசியம் சொல்கிறான். ஆம்ஸ்டர்டாம் சொல்லியிருக்காருங்கிறாங்க. அதை நம்பி அதை வச்சு இந்தியாவில் ஒரு மிக பிரபல ஜோதிடர் சொன்னார், உலகப்போர் வரும், உலகப்போர் வரும்னு. அது போன வருஷமே சொன்னார், 24ல் ஒரு உலகப்போர் வரல, ஒன்றும் வரல. இப்போ தமிழ்நாட்டில் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க என்னென்னா இது நடக்கும் அது நடக்கும், 1.5 வருஷம் போர் போகும், இன்னும் ஒரு 2 இந்தியா வந்து பொருளாதாரத்தில் பிரச்சனை ஆயிரும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க.